நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எச்சரிக்கை விடுத்த i m f, திவாலாகும் அமெரிக்கா, ட்ரம்பினுடைய தூக்கம் போச்சு, பதவியை விட்டு ஓடுகின்றாரா? அவர் பதவி விட்டு ஓடுறாரா இல்லை என்ற விஷயத்தை நாம கேள்வி கேட்கல. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரங்களும் ட்ரம்ப்ல இருக்கக்கூடிய சொந்த கட்சிக்காரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அதிபராக இருப்பதுக்கு தகுதியே கிடையாது, பதவி விட்டு போடா, அமெரிக்கா ரெண்டாயிரத்தி எட்டுல எப்படி திவாலாச்சோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டுட்டு அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. அமெரிக்கா இந்த அளவுக்கு திவாலாவதுக்கு என்ன காரணம்? i m f ஏன் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்தது? எல்லாவற்றையும் பார்க்கணும்னா ஒரு சின்ன கதையை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஒரு ஊர்ல மிகப்பெரிய பணக்காரன் இருக்கிறான். அந்த பணக்காரங்கிட்ட பல சிறு வியாபாரிகளும் அந்த ஊர்ல கொஞ்சம் கொஞ்சமா பணம் வச்சிருக்கக்கூடியவங்களும் அந்த பெரும் பணக்காரங்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா ஊர்ல வந்து மழை தண்ணி கிடையாது, ஊரே வறண்டு போயிருக்கிறது. ஊரே வறண்டு போயிருக்கின்ற பொழுது வீடு மட்டும் வளமையா இருக்குமா? அதனால வீடும் வளமை இழந்ததுனால பணக்காரங்கிட்ட கொடுத்து வச்சிருந்த காசை அந்த சிறு வியாபாரிகளும் சின்ன சின்ன பணக்காரர்களும் போய் அந்த பணக்காரங்கிட்ட காசை வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏம்பா நான் கொடுத்த காசை கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலையும் வந்து இருக்கிறது. i m f பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய கடன் எல்லையானது முப்பத்தாறு ட்ரில்லியன் டாலரை விட அதிகமா போச்சு. தயவு செய்து கடன் அளவை குறைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவுடைய ஜிடிபி எவ்வளவு தெரியுமா? ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா இந்த மூன்று கண்டத்திலும் எந்த அளவுக்கு உற்பத்தி இருக்கிறதோ, ஜிடிபி வளர்ச்சி இருக்கிறதோ, அதை விட அமெரிக்காவுடைய ஜிடிபி அதிகம். இவ்வளவு ஜிடிபி இருந்துமா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா முப்பத்தாறு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கடன் வாங்கிச்சியா? ஏன் அந்த அளவுக்கு கடன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அமெரிக்காவுடைய கடன் அளவு ஒரே நாள்ல இந்த அளவுக்கு உயரலைங்க. ஆனா அமெரிக்கா எப்போது கடன் வலையில விழுந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி எட்டுல தான். ஏன்னா அப்பதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கிய வங்கிகளை பொறுத்த வரைக்கும் திவாலாச்சு. அப்போ வங்கிகளை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா கடன் வாங்கிச்சு. மீண்டும் இராணுவத்துக்கான செலவை குறைக்கவே கூடாது. ஏன்னா அமெரிக்கா இராணுவமானது பல நாட்டிலையும் போய் சண்டை போட்டுச்சு. பல நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை கொடுத்தான். ஏன்னா உலகத்தை வழிநடத்தக்கூடியவன் அமெரிக்கா. எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கிறவன் நான் தான், எங்க அநியாயம் நடந்தாலும் சரி என்னுடைய இராணுவம் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு இராணுவ பட்ஜெட்டை ஆண்டுக்கு ஆண்டு அமெரிக்கா அதிகரித்து கொண்டே இருந்தது. அதனால கடன். மூன்றாவதாக என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள் வாங்கும் சக்தி.
ஏன்னா அமெரிக்காவில் பொருள் கொட்டி கிடக்கிறது. தொடர்ந்து வங்கிகள் திவாலானதுனால மக்கள்கிட்ட பணம் இருக்கணும் இல்லை, அதனால மக்கள் கையில பணம் இல்லாம போச்சுன்னா என்ன பண்றது? அதனால மக்களிடையே பணப்புழக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக கடன் வாங்கி மக்களிடையே பணப்புழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. நான்காவது, கொரோனா வந்துச்சு, எல்லாமே இழுத்து மூடினாங்க. அப்பவும் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையக்கூடாது என்பதற்காக அதிகமாக கடன் வாங்குறாங்க. ஐந்தாவதாக, வங்கி பரிவர்த்தனைகள் எந்த விதத்திலும் முடங்கிவிடக்கூடாது. அமெரிக்கர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாதி இருக்கிறது, கிரெடிட் கார்டு மூலமாக தான் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்குவாங்க. கிரெடிட் கார்டு பயனில்லாம போச்சு அப்படின்னா யாரு ஆட்சியில் இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அதனால கிரெடிட் கார்டு பயன்பாடு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் தொடர்ந்து வந்து பயன்பாட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக கடனை வாங்கி வாங்கி வங்கியில முதலீடு பண்ணி பண்ணி மக்களை கிரெடிட் கார்டு பயன்பாட்டிலேயே வச்சிருந்தாங்க. அதன் காரணமாக அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கடனாகி போயிடுச்சு. இப்போ கடனானது கழுத்தை நெரிக்கிறது. இப்படி கடன் வாங்கினாங்க இல்லையா, அந்த கடன் வாங்கினதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அமெரிக்காக்காரனை பொறுத்த வரைக்கும், ஏண்டா என் பகுதியை ஒன்று தரேன் நீ வச்சுக்கோ, அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. இப்போ பாகிஸ்தான்காரன் என்ன பண்றான், பலுசிஸ்தானை அமெரிக்காவுக்கு எழுதி வச்சுட்டு ஐநூறு மில்லியன் டாலர் கடன் வாங்கியிருக்கா இல்லையா, அந்த மாதிரி பல பகுதிகளை அமெரிக்கா கொடுத்துட்டு கடன் வாங்கலை. ஏன்னா அமெரிக்கா ஒரு நாடும் அல்ல. ரெண்டாவது, அந்த பகுதிகளை தூக்கி கொடுப்பதற்கு ட்ரம்ப்புக்கு அதிகாரமும் இல்லை. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, ட்ரெஷரி பாண்டு அப்படின்ற அடிப்படையில் அமெரிக்காவுடைய மைய வங்கியானது சில பத்திரங்களை வெளியே விடுது. இந்த பத்திரங்களை நீங்க வாங்கிக்கிட்டு உங்க பணத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்க எப்போது கடன் கொடுக்குறோமோ அந்த பத்திரத்தை அப்படியே என்கிட்ட கொடுத்துருங்க, இந்த பத்திரத்தை நீங்க வச்சிருக்கின்ற வரைக்கும் நாங்க உங்க பணத்துக்கு வட்டி கொடுப்போம் அப்படின்னு ட்ரெஷரி பாண்டை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா பல நாடுகளுக்கும் கொடுத்து கடனை வாங்கிச்சு. இப்போ அமெரிக்காவுக்கு அதிகமாக கடன் கொடுத்துக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா சீனாக்காரன் தான், ரெண்டாவது பிரிட்டன்காரன், மூன்றாவது ஜப்பான்காரன், நான்காவது கனடாக்காரன். இப்படி பல முக்கியமான நாடுகள் தான் ட்ரெஷரி பாண்டை வாங்கி வச்சுக்கிட்டு கடனை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குது? பொருளாதார மந்த நிலை, உள்நாட்டிலையும் பொருளாதாரம் மந்தப்பட்டிருக்குது, குழப்பமான நிலை இருக்குது. அதனால சீனாவா இருக்கலாம், பிரிட்டனா இருக்கலாம், ஜப்பானா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், இப்படி பல முன்னணி வளமிக்க நாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட பாண்டை கொடுத்துட்டு எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணும், அந்த பாண்டை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கான வட்டியை தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மேலும் மேலும் இப்போ அமெரிக்கா கடனை வாங்குது. இப்படி ட்ரெஷரி பாண்டை சீனா அப்படியே வச்சிருக்கணும், ஜப்பான் அப்படியே வச்சிருக்கணும், பிரிட்டன் அப்படியே வச்சிருக்கணும், கனடா அப்படியே வச்சிருக்கணும்னா வட்டியை அதிகரிக்கணும் இல்லையா? அப்படி வட்டியை அதிகரிக்கின்ற பொழுது அமெரிக்காவுக்கு கூடுதலாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கடன் அதிகமாகுது.
இது அமெரிக்காவுடைய ராணுவ பட்ஜெட்டை விட அதிகம். அப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுவாரு? அமெரிக்காவை எப்படி காப்பாற்றுவாரு? அதுலயும் ஜப்பான், பிரிட்டன், சீனா இந்த மூன்று நாடுகளும் வந்து ஏப்பா உன் பாண்டை கொடுத்துட்றோம், எங்க பணத்தை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறாங்க. இப்படி பாண்டை கொடுத்துட்டு அவங்க பணம் வாங்கி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்து போச்சு. என்னடானா, அமெரிக்கா மீது நம்பிக்கை கிடையாது, அமெரிக்கா டாலர் மீதும் நம்பிக்கை கிடையாது. அதனால பாண்டை அமெரிக்கா கொடுத்துவிட்டு இந்த நாடுகள் அத்தனையும் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இன்னைக்கு உலகத்துல அமெரிக்கா டாலரை விட சீனாவுடைய பணமான யுவானுடைய மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டு வருது. அதனால சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுல பொருளாதாரத்தை நிலை பெற செய்யணும், நம்ம நாட்டு பணத்தை வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு கூட்டணும் அப்படின்றதுக்காகவே இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குறான். எப்பா உன் பாண்டை வச்சுக்கோ, என் பணத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்றான். உலக அளவுல வந்து அதிகமாக கடன் கொடுத்துருப்பதுனால இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் வேற வரியை போட்டிருக்காரு. இந்த வரியை வச்சு மிரட்டி பாண்டு விற்பனை பண்றதை வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தலாம் என்று நினைக்கிறாரு. ஆனா முடியாது அப்படின்னு சீனா உறுதியா சொல்லிடுச்சு. இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணணும்? ஒண்ணு, இந்த பத்திரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி கொடுக்காத அளவுக்கு ஏதாவது எதிர்வினை ஆற்ற வேண்டும். அதுக்கு நிதி ஆதாரத்தை சரி பண்ணணும். நிதி ஆதாரத்தை சரி பண்ணணும்னா உள்நாட்டுல வரியை அதிகரிக்கணும். உள்நாட்டுல வரியை அதிகரிச்சா என்ன ஆகும்? ஏற்கனவே பல நாடுகளை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வரி போட்டதனால அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி சுத்தமாக குறைஞ்சு போச்சு. அந்த நாட்டிலையும் உற்பத்தி இல்லை, பொருட்கள் தட்டுப்பாடு. மக்களை பொறுத்த வரைக்கும் பொருள் தட்டுப்பாடு இருந்தா அதிகமாக விலையேற்றம். ஏற்கனவே பல பேரும் ஷோரூம்லையும் சரி சூப்பர் மார்க்கெட்லையும் போயிட்டு வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் இந்த வரி போட்டதுக்கு முன்பாக எவ்வளவு விலை இருந்தது, வரியை உயர்த்தின பிறகு எவ்வளவு விலை ஏறிக்கு பாரு, ஒரு சாமானியம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் பொருள் வாங்க முடியுமா அப்படின்லாம் வீடியோ வெளியிட்டாங்க. ஸோ இப்படி உள்ளூர்ல ஏற்கனவே விலை உயர்வு இருக்கின்ற பொழுது மீண்டும் உள்ளூர்ல வரி உயர்த்தினார் என்றால் ட்ரம்ப் ஆட்சியில் இருப்பாரா? அப்புறம் ஆட்சி விட்டு ஓட தானே வேண்டும். அதனால I M F எச்சரிக்கையும் பாண்டுகளை திரும்ப பெறுவதனாலும் அந்த பாண்டுகளை திரும்ப பெறாத அளவுக்கு வட்டியை உயர்த்த வேண்டும் என்பதனாலும் நிதி நிலைமையை சரி செய்ய வேண்டும் என்பதனாலும் அமெரிக்காவில் வரியை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு நம்ம ட்ரம்ப். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? சீனா மீது நூறு சதவீதம் வரி போட்டாங்க. ஆனால் இப்படி வரி போட்டாலும் சரி சீனாவுடைய ஏற்றுமதியானது அமெரிக்காவால தடுத்து நிறுத்தவே முடியல. சீனாவுடைய ஏற்றுமதியானது வரி போட்ட பிறகு எட்டு புள்ளி எட்டு சதவீதமானது அதிகரித்து இருக்கிறது.
இது அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி முதலிடத்துக்கு சீனா வருவதனுடைய எதிரொலி அப்படின்னு i m F ஆனது அமெரிக்காவுக்கு சுட்டி காட்டியிருக்கிறது. இந்த வரி உயர்வுக்கு பிறகு அமெரிக்காவுக்கு சீனா முப்பத்தி மூணு சதவீதம் பொருளை ஏற்றுமதி பண்றதை அப்படியே குறைச்சிடுச்சு. ஆனா வருமானம் வரணும் இல்லையே அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு சீனாவை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணி ஆகஸ்டிலிருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் முன்னூத்தி இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர் அளவுக்கு பணத்தையும் சம்பாரிச்சிருக்குது. அமெரிக்காவுக்கு பொருளும் ஏற்றுமதி பண்ணல, மற்ற நாடுகளுக்கும் பொருளை ஏற்றுமதி பண்ணியிருக்குது. அப்புறம் சீனா அமெரிக்காவை எடுத்து சாப்பிட்டுச்சா இல்லையா நீங்களே சொல்லுங்க. இப்ப ட்ரம்ப் சீனாவை மட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வரி போட்டிருக்காரு. அவரு பாண்டை கேட்கிறாங்க. I M F ஆனது சீனாவுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டுக்காண்டு நாலு புள்ளி நாலு சதவீதம் வளரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ட்ரம்ப் வரி விதித்த பிறகு இந்த நாலு புள்ளி நாலு சதவீதம் தாண்டி அதிகமான வளர்ச்சி அடைகிறது. இந்த வளர்ச்சி சீனா மீது உலக நாடுகள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. ரெண்டாவது, சீன பொருட்களை பொறுத்த வரைக்கும் தரமா இருக்கோ இல்லையோ ஆனா விலை குறைவாக இருக்கிறது. மூன்றாவது, சீனா கிட்ட போனோம்னா எல்லா பொருளையும் வாங்கிக்கலாம்டா. நான்காவது, எவ்வளோ பொருள் வேணுமோ அவ்வளோ பொருளும் சீனா கிட்டே வாங்கிக்கலாம்டா. அஞ்சாவது, சீனாவுடைய வரி ரொம்பவே குறைவு. ஆறாவது, சீனாக்காரனை கூப்பிட்டு சர்வீஸ் பண்றான்னா ஈஸியா சர்வீஸ் பண்ணிடுவான். மொத்தத்துல ஏற்றுமதி பொருளாதாரமாக சீனா இருப்பதனால அமெரிக்காவை அணுகுவதை விட மற்ற நாடுகள் சீனாவை அணுகுவது ரொம்பவே இலகுவாக இருக்கிறது. அதனால குறைந்த விலையில அதிக பொருட்களை சீனா கிட்ட இருந்து வாங்குறதுனால அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணாதான் சீனாவுடைய பொருளாதாரம் நிலைக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஆனா மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ண முடியும். அதன் மூலமாக இந்த காலாண்டிலே வந்து எட்டு புள்ளி எட்டு சதவீதம் சீனாவுடைய பொருளாதாரம் இல்லை, ஏற்றுமதியானது அதிகரித்திருக்குது. ஆனா ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? இந்த வரி விதிப்புக்கு பிறகு அமெரிக்காவுடைய ஏற்றுமதி விகிதமானது ஆறு புள்ளி எட்டு சதவீதம் குறைஞ்சு போயிருக்குது. இறக்குமதியானது முப்பத்தி மூணு சதவீதம் அமெரிக்காவில் குறைஞ்சிருக்குது. அதனால தான் நம்ம முன்னாடியே சொன்னோம், அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் பற்றாக்குறை இருக்கிறது. அமெரிக்காவுக்கு துணிஞ்சு எவன் ஏற்றுமதி பண்ணுவான் அவ்வளோ வரி கட்டி? இதுவே ட்ரம்ப்பினுடைய பொருளாதாரத்தினுடைய சீரழிவு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ட்ரெஷரி பாண்டை விற்கின்ற வேகம் என்கின்ற பொழுது நம்ம ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதிகரித்திருக்கிறது. நட்பு நாடுகளே ட்ரெஷரி பாண்டுகளை அமெரிக்கா மீது நம்பிக்கை இல்லாம விற்கின்ற பொழுது சீனாக்காரன் மட்டும் ட்ரெஷரி பாண்டை விற்காம இருப்பானா? அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ட்ரெஷரி பாண்டுகள் விற்கப்படுவதை தடுப்பதற்காக பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணணும். உள்ளூர்ல வரியை உயர்த்த போறாரா? ஐயோ, இந்த பொருளாதார மந்த நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் சமாளிக்க முடியாது, அமெரிக்கா திவால் ஆவதை என் ஆட்சியிலிருந்து நான் தாங்கிக் கொள்ள முடியாது, நான் பதவி விட்டே போறேன்னு சொல்லிட்டு முடிவெடுக்க போறாரா? பொருளாதார வல்லுநர் கிடையாது ட்ரம்ப். ஆனா ஒரு பிசினஸ் மேன், லாபத்தை மட்டுமே குறிவைக்கின்றார். ஆனால் லாபம் தாண்டி அங்க பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும், உற்பத்தி பெருகணும், வேலை வாய்ப்பு பெருக வேண்டும். இப்படி பல்வேறுபட்ட காரணிகளுடன் வந்து அமெரிக்காவுக்கு லாபம் வந்தாதான் அந்த நாடு வளர்ச்சி நோக்கி போகுதுன்னு அர்த்தம். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வருமானம் வருதான்னு மட்டும் பார்த்தாரே கண்டி நாடு திவால் ஆவதை கணக்கிடவே இல்லை. மற்ற நாடுகள் எனக்கு அடங்கியிருக்க வேண்டும் என்று நினைச்சாரே கண்டி, ஆனா அந்த நாடுகிட்ட நம்ம எப்படி சிக்கி இருக்கிறோம் அப்படின்னு தெரியாம ஆட்டம் போட்டாரு. அதனால இன்னைக்கு அமெரிக்கா அழிவை நோக்கி ட்ரம்ப்புடைய தூக்கம் போச்சு. இந்த பொருளாதார சீரழிவிலிருந்து இந்த அமெரிக்காவை எப்படி மீட்டெடுக்க போறாரு, ஐஎம்எஃப்னுடைய எச்சரிக்கையை அவர் எப்படி எடுத்துக்கிறாரு? ரெண்டாவது, எல்லாரும் சொல்றாங்க டாலர் மதிப்பை குறைச்சி அதிக டாலர் அச்சடிச்சு கடன்களை அடைச்சாலன்றி வேலைக்காகாது அப்படிங்கிறாங்க. என்ன செய்ய போறார் என்பதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனா சீனாவை பொறுத்த வரைக்கும் நாணயத்தை வந்து நிலையா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் உலகை ஆளுகின்ற சீனா நாணயம் என்ற இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவும் ட்ரெஷரி பாண்டுகளை தொடர்ச்சியாக விற்பதனாலும் அந்த பணத்தை கொடுத்து தங்கம் வாங்குவதனாலும் நிச்சயமாக சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் எவ்வளவு வட்டி கொடுத்தாலும் இனி ட்ரெஷரி பாண்டை சீனா வச்சிக்காது, அமெரிக்காவுடைய மைய வங்கி கிட்ட கொடுத்துட்டு பணமாகத்தான் மாற்றும் அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் அமெரிக்கா தன் இடத்தை இழந்திருக்கிறது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.